அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நான் வந்து ஒரு விஷயத்தை நினைக்கிறேன், ஆனால் அந்த விஷயம் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது எந்த விஷயமாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய அந்த ஒரு விஷயம் அது வந்து நடக்கணும். அது உங்கள் மனசில் நிறைய நாளாக இருக்குது. இன்றைய தினம் அது நடந்துடும், நாளைய தினம் நடந்துடும், இப்படி நினச்சி நினச்சி வருடங்கள் பல ஆகிவிட்டது, ஆனால் அது நடக்கலை அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம். இது வந்து இத்தனை நாள் செய்யணும், இத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னு கிடையாது, தொடர்ந்து செய்து கொண்டே போக வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா அரச மரம், துளசி செடி, இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்லையே நாம் சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் எலுமிச்சை மரம், அடுத்து வந்து ஆலமரம், அத்தி மரம், இதெல்லாம் நாம் வந்து வில்வ மரம் பரிகார பூஜைகளில் நாம் சொல்லியிருக்கிறோம். இந்த மரங்கள் எல்லாம் பஞ்சபூத தத்துவத்தில் வந்து இயங்குகின்றது. அது எப்படி அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். பஞ்சபூத தத்துவம் இந்த மரங்களில் இருக்குது, செடிகளில் இருக்குது, அது எப்படி அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த துளசி செடி, இதில் துளசியில் ஒன்பது வகையான துளசி இருப்பதாக நமக்கு சொல்கிறாங்க. ராஜ துளசி, கிருஷ்ண துளசி, லக்ஷ்மி துளசி, இந்த மாதிரி நமக்கு வந்து ஒன்பது வகையான துளசிகள் இருப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் நாம் பார்த்தது, நம்ம வந்து பூஜைக்கு பயன்படுத்துவது, நமக்கு அருகாமையில் இருப்பது இரண்டு வகையான துளசிகள் தான். லக்ஷ்மி துளசி, மற்றொன்று கிருஷ்ண துளசி. கிருஷ்ண துளசி தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இதுதான் நாம் வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணுவோம். இப்போது இந்த நினைத்த காரியங்கள் நடக்கணும். இப்போ நீங்கள் நினச்சிருப்பீங்க, நான் வந்து ரொம்ப அழகாக மாறணும், எல்லாரும் அழகாக இருக்கிறாங்க, நான் அழகாகவே இல்லை, ஆனால் அழகாக மாறணும், என்னுடைய முடி நிறைய வளரணும், எல்லாருக்கும் முடி இருக்குது, எனக்கு முடி இல்லை, நிறைய வளரணும், எல்லாரும் டிசைன் டிசைனாக நல்லா சாரீ கட்டுறாங்க, நான் வந்து கட்டணும், நிறைய பேர் நிறைய நகைகளை போட்டுட்டு கோவிலுக்கு வராங்க, நான் கூட ஒரு நாள் அந்த மாதிரி நகைகளை போட்டுட்டு கோவிலுக்கு போகணும். ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு நாம் போனால் அந்த வீடு ரொம்ப சூப்பராக பெருசாக நல்லா கட்டியிருக்கிறாங்க, வாழ்நாளில் நானும் அந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும் அப்படின்லாம் நீங்கள் நினைப்பீங்க. நான் கூட தான் நினைப்பேன், எல்லாருமே நாம் நினைப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னு இருக்கும், எந்த நோவே இருக்காது, ஆனால் லட்ச லட்சமாக சம்பாதிப்பாங்க. அவர்களுடைய படிப்பு, அவர்களுடைய அந்த அதிர்ஷ்டம் எல்லாமே சேர்ந்து வந்திருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நான் இருக்கணும், நானும் நிறைய படிச்சிருக்கிறேன், நிறைய வேலைக்கு அப்ளை பண்ணுறேன், ஆனால் அந்த மாதிரி எனக்கு கிடைக்கல. இப்படி நிறைய படிச்சிருக்கிறாங்க, நானும் அந்த மாதிரி படிக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி உங்களுடைய அந்த கோரிக்கைகள் பலதரப்பட்டதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை.
இந்த ஒரு பூஜையை நீங்கள் செய்யுங்க. வீட்டில் வந்து கிருஷ்ண துளசியை வந்து நட்டு வையுங்க. நட்டு வச்சு நிறைய சந்தேகங்கள் நமக்கு எழும். அதாவது மண்ணில் இருக்குது, அதற்கு பூஜை பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. லக்ஷ்மி துளசி கிருஷ்ண துளசி ஒரே பாட்டில் இருக்குது, ஒரே தொட்டியில் இருக்குது, அதற்கு நாம் பூஜை பண்ணலாமா? இப்படி நிறைய கேள்விகள் நமக்கு எழும். எப்படியாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் வந்து செய்யலாம். அல்லது வெறும் கிருஷ்ண துளசி கூட ஒரு தொட்டியில் வச்சு இந்த பூஜை பண்ணலாம். லக்ஷ்மி துளசி கிருஷ்ண துளசி ஒரே தொட்டியில் இருந்தாலும் இந்த பூஜை பண்ணலாம். நிலத்தில் தாங்க இருக்குது அப்படின்னாலும் பூஜை பண்ணலாம். வீட்டினுடைய முன்பக்கம் இருந்தாலும் பூஜை பண்ணலாம், வீட்டினுடைய பின்பக்கம் இருந்தாலும் பூஜை பண்ணலாம். நிலைவாசலில் வச்சு பூஜை பண்ணலாம், பால்கனியில் வச்சு பூஜை பண்ணலாம், டெரஸில் வச்சு பூஜை பண்ணலாம். அது நம்முடைய விருப்பம். என்ன பண்ணணும் அப்படின்னா, தினம்தோறும் காலையில் அந்த தொட்டியினுடைய அளவை பொறுத்து சொம்பு வந்து சின்னதாக எடுத்துக்கோங்க. அது வந்து காப்பராக தான் இருக்கணும், காப்பர் சொம்பு. ஒருவேளை இல்லைன்னா சின்னதாக ஒரு சொம்பு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கிளாஸ் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு கிண்ணம் இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் காப்பர் மெட்டீரியலாக இருக்கணும், செப்பு மெட்டீரியல். அதில் தண்ணி ஊற்றுங்க காலையில். மாலையில் ஊற்ற வேண்டியது கிடையாது, காலையில் மட்டும்தான் ஊற்றணும். ஊற்றிட்டு அந்த தண்ணீரில் கொஞ்சமாக குங்குமத்தை கலந்து, அந்த தண்ணீரில் குங்குமத்தை கலந்து நாம் வந்து செடிக்கு ஊற்றணும். குங்குமத்தில் சிகப்பு கலர் இருக்கும், மெரூன் கலர் இருக்கும். எது கலக்கிறது அப்படின்னா எது வேண்டுமானாலும் கலக்கலாம். எது கலந்தாலும் ஒரு சிட்டிக்கை அதற்கு மேலே வந்து போடாதீங்க. அந்த மாதிரி கலந்து தண்ணீரை வந்து ஊற்றிடுங்க. தினம்தோறும் நெய் தீபம், காலையில் நெய் தீபம், மாலையிலையும் நெய் தீபம், இந்த மாதிரி நீங்கள் ஏற்றிட்டே வாங்க. இப்போ காலையில் வச்சு அதே தீபத்தில் மாலையில் வைக்கலாமா, அதே திரியில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் வைக்கலாம், தவறு கிடையாது. மறுநாள் தான் அதை வந்து சுத்தப்படுத்திட்டு நீங்கள் வேற போட்டு வைக்கணும். மறுநாளும் அதுலேயே நீங்கள் வைக்கக்கூடாது. இப்போ வந்து டெய்லி நாங்கள் வைக்கிறோங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம் வரும், அப்போல்லாம் சுத்தப்படுத்தலாமா அப்படின்னா டெய்லி செய்கின்ற விஷயங்களுக்கு எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது. வெள்ளி செவ்வாய் எல்லா நாளும் தொலைக்கிட்டு காலையில், நைட்டு, மத்தியானம், இரவு நேரம் எப்போ வேண்டுமானாலும் தொலைக்கலாம். தொலைக்கிட்டு நீங்கள் வையுங்க. இந்த மாதிரி இதற்கு காலம் அப்படின்னு கிடையாது, தொடர்ந்து வைத்து கொண்டே போகணும். நெய் விளக்கு காலையில் மாலையில் வைக்கணும். குங்குமம் கலந்த தண்ணீரை அந்த செடிக்கு வந்து ஊற்றணும். இப்படி நீங்கள் வந்து தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய அந்த மனசில் இருக்கின்ற கோரிக்கைகள் வெகு சீக்கிரமாக நிறைவேறுவதை நீங்களே பார்ப்பீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Advaita seven eight சிக்ஸில் வீடியோக்கள் இருக்குது, அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.